ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அணுக்களின் தன்மையை அதிகமான நிலைகளை உற்பத்தி செய்து இன்று தான் வாழ்வதற்காக வேண்டி எதை எதையெல்லாம் செய்கின்றானோ அவன் இட்ட மூச்சலைகள், அவனுக்குள் வளர்த்துக் கொண்ட இந்த மூச்சலைகள் இன்று விஞ்ஞான அறிவிலே நாம் செயல்படும் போது இன்று வடக்காடு தென்னாக்காடு இந்த பக்கம் ஆரணி இந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கொண்டால் திண்டுக்கல் இந்த சைடெல்லாம் எடுத்துக்கொண்டோம்னா தோல் பதினிடும் நிலைகளில் அதை கெமிக்கல் கலந்து அந்த தண்ணியின் தன்மையை பூமியிலே பரப்பப்படும் போது பூமிக்குள் நீர் வளங்கள் அது அழித்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. இதை போன்று மனிதன் தன் உணவிற்காக தன் விஞ்ஞானத்தின் தன்மையை வளர்த்துக் கொண்டாலும் நீர்கள் மாசுபட்டு பூமிக்குள்ளும் அது ஊடுருவி செய்து அவன் மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த உணவின் ஆற்றல்கள் விஷத்தன்மையாக மாறி தாவர இனசத்தை கொள்ளும் நிலைகளும் அதே சமயம் எந்த விஷத்தன்மையுடைய நிலைகள் அவன் எடுத்தானோ இந்த விஷ மூச்சலைகள் மனிதனுக்குள் சேர்க்கப்பட்டு விஷக்கிருமிகளின் தன்மையும் உருவாகின்றது. ஆக மனிதனின் தன்மையை கொண்டு நாம் எதையெல்லாம் உருவற்றமோ அது வந்துவிட்டது. இதை போன்று விஞ்ஞான அறிவாலே நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் அனைத்துமே நச்சுத்தன்மையாக காற்றையும் நச்சுத்தன்மை ஆக்குகின்றோம். அதே சமயம் நிலத்துக்குள்ளும் நாம் நச்சுத்தன்மை ஆக்குகின்றோம். எவ்வளவு மாசுபடாத நிலைகள் இருந்ததோ மனிதனுடைய சுகங்களுக்காக வேண்டி விஞ்ஞான அறிவை தான் வளர்த்துக் கொண்டோம் என்று அதை வந்து பெருமிதம் கொண்டு உலகத்தை நாம் அறிந்து உலகத்தை ஆட்டி படைக்கும் என்று எத்திமிர் கொண்ட நிலையை கொண்டு இந்த அரசர்கள் தன்னை வாழ்வதற்காக வேண்டி செய்து கொண்ட நிலைகள் உலகத்தின் மனிதனை இனத்தையே தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் நிலைகளுக்கு உணர்வின் எண்ணங்கள் ஓடி நாமிடும் மூச்சலைகள் இந்த நீர்வளங்கள் தோன்றும் ஆதி வேண்டிய நிலைகளையும் மாற்றி இந்த மழையே இல்லாது பொழிந்து போகும் நிலையும் அல்லது குவித்து ஒரு இடத்திலே பெரும் நிலைகளை கொண்டு உலகத்தை அழிக்கக்கூடிய வேட்கையுடைய தன்மைகள் தான் இன்று உருவாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் நாம் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கவனத்தை நாம் நல்ல முறையில் தெளித்து பார்க்க வேண்டும். இதை போன்றுதான் இன்று மட்டுமல்ல, இன்று கண்டுகொண்ட விஞ்ஞான அறிவின் நிலையை கொண்டு அணு கதிரியக்கங்களை விண்ணிலே பரப்பச் செய்து பூமிக்கு வெளியிலேயும் பரப்பச் செய்துவிட்டான். அந்த பரப்பிய நிலைகள் விஷத்தன்மைகள் அனைத்துமே நாம் பூமிக்குள் மீண்டும் அது தொடர்ந்து வரப்போகும்போது நாம் உட்கொள்ளும் காற்றும் நச்சாகின்றது. காற்றுக்கொள்ளும் நச்சு பூமிக்கு வெளியிலேயும் நச்சு. இதை போன்று நாம் பிரபஞ்சத்திற்குள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணவின் தன்மையும் ஆனால் பூமிக்குள் அடியிலே பூமி பாதாளத்தில் வைத்தாலும் இது வெடிப்பு தன்மை கொண்டு ஊடுருவி மற்ற நிலங்களுக்குள்ளும் இந்த விஷத்தன்மை கலந்து விடுகின்றது. அதே சமயம் வெடிப்பு வெளிக்குள் வரக்கூடிய காந்தலைகளும் விஷத்தன்மைகள் கலந்து விடுகின்றது. இதை போன்று பூமிக்கு வெளியிலே படிச்சு அதாவது இங்க மக்களுக்கு இடைஞ்சல் வருகிறது என்றும் அவன் விண்ணிலே ஏறி அவன் தூவப்படும் போது இவன் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆற்றல் மிக்கானோ சூரியன் ஆற்றல் மிக்கதாக இருக்கலாம். இந்த சூரியனையும் சுக்குநூறாக்கும் நிலைகள் இந்த அணு கதிரியக்கங்களை அந்த சூரிய வெடிப்பு தன்மைக்குள் சென்றாலே சூரியனையும் சுக்குநூறாக்கி விடலாம்.
ஏனென்றால் இந்த கதிரியக்க அணுசக்தியின் ஆற்றலுடைய தன்மைகள் மனிதனால எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட நிலைகள். சூரியன் இயற்கையின் தன்மையிலே தான் கோளாகி நட்சத்திரமாகி உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நிலைகளாக இருந்தாலும் அதிலிருந்து தோன்றிய அணுக்களின் தன்மை மற்றதோடு சேர்ந்து மற்ற நட்சத்திரங்களின் தன்மையை வளர்த்துக் கொண்ட அணுவின் பிழைக்கும் தன்மையை தான் கூட்டி இதே அணு கதிரியக்கங்களை அது சூரியனை சுற்றி சுழற்றி அதை விட்டாலே போதுமானது. அதோடு ஈர்ப்பு சக்தியின் நிலைகள் மற்ற கோள்களிலிருந்து வரக்கூடிய இந்த ஆற்றல்மிக்க தன்மை அது தடைப்படுத்தி அது பொசுக்கப்படும் போது சூரியனுடைய நிலைகளை இருள் சூழ்ந்துவிடும். அது இருள் சூழ்ந்து விட்டால் தனக்குள் இருக்கக்கூடிய வெடிப்பின் தன்மை நிலைகள் கொண்டு சூரியன் தான் பிளக்கும் நிலைகள் வருகின்றது. தனக்குள் வெடிப்பு நாம் எப்படி இந்த பூமியின் தன்மையை அது நீர்நிலைகள் வெடித்து விட்டால் பூமிகள் வெடிக்கின்றதோ இதை போன்றுதான் சூரியனுடைய நிலைகள் பனிப்பாறைகள் நிறைந்தது. ஆக தனக்குள் ஈர்ப்பு நிலையை கொண்டு அணுவின் தன்மையுடைய நிலைகள் தெரிக்க செய்தால் பூமியே, அந்த சூரியனான பூமியை நான் இன்று சொல்லுகின்றேன். ஏனென்றால் நாம் இன்று 10 வருடத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் இப்ப நடந்து கொண்டு வருகின்றது. இன்றும் அவர்கள் செய்து கொண்ட நிலைகளிலிருந்து இனி எவ்வாறு ஆகப்போகிறது என்ற நிலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நமது குருநாதர் காட்டிய அறுவடை கொண்டு அந்த சூரியனின் தன்மையையும் அது உலகத்துக்கு சிருஷ்டித்துக் கொண்டிருந்தாலும் அந்த சூரியனை எவ்வாறு அது தகர்த்தெறியப்படும் நிலைகளுக்கு இன்று உருவாக்கிவிட்டது மனிதனுடைய எண்ணங்கள். ஏனென்றால் சூரியன் என்று தோன்றியதுதான் மனிதன். ஆனால் இவனுக்குள் என்ன உணர்வுடைய நிலைகள் அடைய வளர்க்கப்பட்டு இந்த அலையின் தன்மையே பல நிலைகள் செயல்படுகின்றது. அந்த செயலாக்கும் இந்த மனிதனுடைய எண்ணங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றலும் ஒரு அணுவிற்குள் இருக்கக்கூடிய உணர்வை தனக்குள் கண்டு உணர்ந்து தன் நிலையை எடுக்கின்றான். இதுதான அந்த வியாசகன் சொன்னான், கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான் என்று. ஆனால் ஒரு அணுவுக்கு உணர்வின் தன்மையும் அதை இயக்கத்தின் ஆற்றல் மிக்க நுண்ணிய உணர்வின் ஆற்றலை இந்த கண்ணான புலனறிவின் தன்மைகள் அது ஊடுருவி தன் உணர்வின் ஆற்றல் மிக்க தன் நிலையை தன் உடலான உறுப்புக்கு ஊடுருவி செய்து தன் உணர்வின் ஆற்றலை கண்டுணர்ந்தான் என்று அந்த விஞ்ஞானி அந்த வியாசகன் சொன்னான். ஆனால் கீதையிலே உண்டு மெய் உணர்வின் ஆற்றலின் தன்மையை. இதையெல்லாம் மெய்ஞானிகள் காட்டியது போன்று இந்த ஒரு அணுவிற்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை இன்று இவர்கள் அந்த கண்ணன் என்ற நிலையை உணர்வு தன் உடலுக்குள் இருக்க புலனறிவின் நிலைகளை இந்த அலைகளை ஊடுருவச் செய்து தன் புலனறிவான கண்ணிலே பார்க்கப்படும் இந்த அலைகளுடைய தன்மைகள் மோதுகின்றது. அந்த மோதிய நிலைகள் கொண்டுதான் அந்த உணர்வை பழக்கின்றான். இந்த பிளந்த நிலைகள் கொண்டு இந்த மனிதனுக்குண்டான ஆற்றலின் தன்மையை சூரியனிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட இந்த அணுவின் தன்மையுடைய தன்மையும் சூரியனை சுற்றுலாக்கும் நிலையும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும் நிலைகளுக்கு இந்த உருவாக்கும் நிலைகளுக்கு விஞ்ஞானியின் தன்மை வந்துவிட்டது. ஆனால் இவருக்கே தெரியாது அது எந்த நிலைகள் என்று. அவர்களை முறியடிப்பதற்கு நமது குருநாதர் காட்சி நிலைகள் கொண்டு இன்று நாம் சப்தரிஷி மண்டலங்களின் தன்மையும் அங்கிருந்து வெளிப்படுத்திய நிலைகளும் எந்த ரிஷிகள் உணர்த்தினாரோ அந்த ரிஷிகளின் ஆற்றல் மிக்க நிலையை கொண்டுதான் இன்று நாம் கடும் ஜபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஆற்றல் மிக்க தன்மையை நமக்கு செலுத்தி நம்மையும் காத்து நாம் இடும் மூச்சலை வேண்டிய தன்மைகள் இந்த உலகத்தில் வரக்கூடிய விஞ்ஞான அறிவிலிருந்து நாம காக்கும் நிலைகளாக நாம் மாற்ற வேண்டும். நம்மால் முடியுமா என்று சந்தேகத்தில் இருக்க வேண்டாம்.
நாம் எந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்து நமக்கு உணர்வை செலுத்துகின்றோமோ இந்த உணர்வின் ஈர்ப்பின் அலையை தனக்குள் செயல்படுத்தும். இன்று சாதாரண இந்த கம்ப்யூட்டருடைய நிலைகளை எடுத்துக்கொண்டாலும் இந்த கடிகாரங்களிலே நீங்க எடுத்துக்கொண்டாலும் ஒரு நுண்ணிய அலையின் தன்மை கொண்டு தான் ஒரு சீரான நிலைகளிலே, அதாவது எலக்ட்ரானிக் நிலைகள் அழுத்தமுடைய உணர்வு அலைகளை அந்த செல்களை பாய்ச்சிய உடனே தன் உணர்வு அலைகளை சீராக செயல்படுகின்றதோ அதை போன்று நாம் எண்ணத்தை சீரான நிலைகளை செயல்படுத்திக் கொண்டால் நாம் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றல் மிக்க செயல்களை நாம் எதையும் நமக்குள் அறிந்து உணரும் செயல் வரும். ஆக நாம் இருநிலையான உணர்வு, நாம் புலனறிவின் நன்மையும் நாம் எண்ணும் எண்ணமும் நாம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வு நிலையை அதை நாம் இன்று புளிக்கச் செய்கின்றோம். ஆனால் பாலுக்குள் அந்த புளிக்கும் சக்தி உண்டிய தன்மைகளை தனக்குள் இயங்காத நிலைகள் கொண்டு பிரித்து போகாத வண்ணம் தனக்குள் ஐக்கியமாக உறைந்தால்தான் அதற்குள் இருக்கக்கூடிய வெண்ணையை நாம் எடுக்க முடியும். ஆனால் அதே சமயம் பால் நாம ஜூடுடைய நிலையில் இருக்கும் போது பிரிக்கும் தன்மை வந்துவிட்டால் அந்த பிரித்ததற்குள் வெண்ணையின் சத்தை கலந்துவிட்டு நாம் வெண்ணையை பிரிக்காத போன்று நாம் மனித வாழ்க்கையில நாம் என்னும் இது கவனமாக ஒவ்வொருத்தரும் கவனிக்க வேண்டியது. நான் எடுக்கும் இந்த உணர்வின் அலையின் உங்களுக்குள் ஆற்றல் மிக்க சக்தியாக பெறுவதற்கு நான் கடும் ஜபத்தாலே இந்த உணர்வின் அலையை நான் பதிவு செய்கின்றேன். எண்ணத்தை வேறு பக்கம் கவனத்தை திருப்பிவிட்டு இந்த உணர்வின் தன்மையுடைய தன்மையை உங்களுக்குள் அதை தடைப்படுத்தும் நிலைகளுக்கு இல்லாதபடி மெய்ஞானியின் அருள்ஒளியின் தன்மையை உங்கள் புலன் அறிவுக்குள் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தன்மையை தட்டி எழுப்பி இந்த உணர்வுக்குள் உங்கள் உணர்வின் எண்ணங்களை மெய்ஞானியின் உணர்வுடன் தொடர்ச்சியை செய்து இந்த உணர்வின் அலையை நீங்கள் பெருகச் செய்வதற்குத்தான். இது சரியான சமமான இந்த உணர்வின் தன்மையை நமக்குள் இணைக்கப்படும் போதுதான் அந்த ஆற்றல் மிக்க விஞ்ஞானியின் அருளை நாம் பெற முடியும். ஒரு விஞ்ஞானி இந்த அணுவை பழக்கும் போது உணர்வின் எண்ணங்களை மாறுபட்டு விட்டால் அவன் தவறு விடுவானேயானால் அவனுக்குள் அவனை மாற்றிவிடும். அதே சமயம் தவறான நிலைகளுக்கு அவனை விட்டுச் சென்றுவிடும். இதை போன்றுதான் அது விஞ்ஞான அறிவு. ஆனால் விஞ்ஞான அறிவின் தன்மை கொண்டு மெய்வொழியை நாம் பெறும் தருணத்தில் மெய்வொழியின் ஆற்றலுடைய உணர்வு ஒளிகளை நாம் பதிவு செய்யும் போது அந்த பதிவின் நிலையை கொண்டு நாம் இந்த உணர்வை ஒரு சீரான நிலைகள் கொண்டு வர வேண்டும். ஆனால் கவனத்தை வேறொரு பக்கம் இருநிலையான உணர்வுடன் என்றும் எதுவும் பார்க்க வேண்டாம். ஆக ஒரு நிலையான நிலையை கொண்டு நாம் இப்பொழுது சொல்லும் அந்த மெய்ஞானியின் அருள் ஒளியுடன் உங்களுக்குள் பதிவு செய்யும் இந்த உணர்வின் எண்ணத்தை அது கூட்டி உணர்வின் ஒளியாக உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளும். இதை போன்றுதான் இந்த விஞ்ஞானிகள் அவர்கள் செலுத்திய அந்த உணர்வின் தன்மைகள் அணுப்புலத்தின் தன்மை கொண்டு அணுவுக்குள் இருக்கும் கதிர் இயக்கம், அதாவது நட்சத்திரங்கள் என்று வெளிப்படும் ஒவ்வொரு உணர்வின் ஆற்றலும் அது ஒவ்வொரு மண்ணும் கல்லும் மற்ற அனைத்துக்குள்ளும் ஒரே ஒன்று. இதைத்தான் நீருக்குள்ளும் மற்ற நிலைகளுக்குள்ளும் இருப்பதை அதை பிளந்தெடுத்து அணுவுக்கு இருக்கக்கூடிய கதிர் இயக்கத்தை அது மடக்கி மனிதன் தனக்குள் ஆட்சி புரிய என்று ஆரம்பித்தானோ அந்த உலகை அழிவிற்கே வந்துவிட்டான். அவனவே அவன் அழிக்கும் நிலையில் வந்துவிட்டான். இதை போன்றுதான் பிரபஞ்சத்தை மாசுபடுத்தி பிரபஞ்சத்தினுடைய நிலைகளும் இக்கட்டான நிலைகளுக்கு எட்டி சென்று விட்டது.
ஆக பிரபஞ்சமும் எல்லாமே சூரிய குடும்பத்திற்குள் இருள் சூழ்ந்த நிலையில் வெகு சீக்கிரம் வரப்போகின்றது. ஏனென்றால் மனிதனுக்குள் எந்த வளர்ச்சியின் தன்மை வந்ததோ இதே நிலைகள் கொண்டு மனித எண்ணத்துக்குள் வருந்து கொண்ட இந்த விஷமான தன்மைகள் இது நிற்பது மிக கடினம். ஏனென்றால் எந்த விஞ்ஞானியும் அவனால நிறுத்துவது மிக கடினம். எதை உருவனானோ அந்த உணர்வின் அலைகள் நிச்சயம் செயல்படும். ஆனால் அதை நாம் தடைப்பிடித்து நமக்குள் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த விஞ்ஞான அறிவிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு மெய்ஞானின் உணர்வை நமக்குள் செலுத்த வேண்டும். இன்று நாம் மனிதர்களாக பிறப்பது மிக மிக அபூர்வம். அந்த அபூர்வ தன்மையிலிருந்து நமக்குள் எடுத்துக்கொண்ட மெய் ஒளியின் தன்மையை நாம் உணர்வு ஒளியாக மாற்றி இந்த கதிரியக்கத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியாக நமக்குள் சேர்க்க வேண்டும். நாம் இந்த உடல் விட்டு சென்றாலும் இன்று நாம் மெய் ஒளியான இந்த சப்தரிஷி மண்டலங்கள் ஆகத்து விண்ணிலே இருக்கக்கூடிய விஷத்தின் ஆற்றலை முறியடித்து தனக்கு ஒளியின் சரீரமாக என்றென்றும் நின்று நாம் எப்படி இந்த உடலின் கூட்டுக்குள் உயிரணும் நின்று இந்த உணவுக்கு மனிதனுடைய ஆசை அலைகள் கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது புரியும். இதை போன்ற விண்ணிலே அந்த இங்கே வாழ்ந்த இந்த மனிதன் தான் இந்த நாம் இந்த சரீர உணர்வு கொண்டு உணர்வின் இயக்கத்தில் நாம் இருக்கின்றோம். ஆனால் இதற்குள் உணர்வை கட்டுப்படுத்தி தனக்கு உணர்வின் ஒளியை உயிராத்மாவா மாற்றி இந்த ஒளி சரீரமாக நின்று இந்த சரீரத்துக்குள் இருப்பது போன்ற ஒளி சரீரத்துக்குள் நின்று பேரண்டத்தில் வரக்கூடிய உணர்வின் தன்மை தனக்குள் அது மாசுகளை நீக்கி அதற்குள் ஒளியின் சத்தான நிலைகள் தனக்குள் உணர்வாக ஒளியாக நின்று என்றும் அவன் கூட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் சப்தரிஷி. ஒருவர்கள் பேர்தான் சப்தரிஷி என்பது. ஆக அவர்கள் விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கும்.